அன்பு சகோதரமே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் இயேசுவின் நாமத்தில் உற்சாகம் பொங்கும் வாழ்த்துக்கள். தேவஜனமே, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசமாயிருக்கிற தேவரீர் பரிசுத்தர். பிரிய சிநேகமே, யோசுவா ஏழு எக்காலங்களோடு எழுவரை முன்பாகவும் கர்த்தரின் பெட்டியை நடுவிலும் யுத்த வீரர்களை அதன் பின்னேயும் எரிக்கோ பட்டின மதிலை சுற்றி வரும்படி செய்தார். ஆறு நாள் எக்காலம் மட்டும் முழங்கியது. ஏழாம் நாள் எக்கால சத்தத்தோடு மக்களின் ஆர்ப்பரிப்பால் துதியின் ஆரவாரத்தால் அலங்கம் இடிந்து விழுந்தது. நியாயாதிபதி கிதியோன் காலத்தில் மீதியானியர், அமலேக்கியர், கிழக்கு தேசத்தார் வெட்டுக்கிளிகள் போல இஸ்ரவேலை சூழ தங்கியிருந்த போது வெறும் முன்னூறு பேரை வைத்து பானைகளை உடைத்து தீவட்டிகளை இடது கைகளிலும் எக்காலங்களை வலது கைகளிலும் பிடித்து கொண்டு கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டார்கள். பகைவர் சிதறி ஓடி தங்களை தாங்களே ஒருவரோடொருவர் தாக்கி இறந்தார்கள். துதியின் வல்லமை மகா பெரியது. சகல சிருஷ்டிகளும் தேவனை துதிக்கையிலே நாம் துதியாமல் இருக்கலாமா? நமது வீடு, பணி செய்யும் இடம், படிக்கும் இடம், சமையலறை, விளையாடும் இடம், எங்கும் எல்லா இடங்களும் துதியின் கோட்டையாக மாறினால் விதியை மதியால் வெல்லலாம் என்ற முதுமொழி மாறி துதியால் வெல்லலாம் என்ற புது மொழி பிறக்கும். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். துதி வெறும் பாடல் அல்ல, அது சாத்தானை வெல்லும் போர் ஆயுதம். பலிகளிலே சிறந்த பலி, தேவனுக்கு பிடித்த பலி ஸ்தோத்திர பலியாகும். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, எங்கள் வாழ்க்கையின் எரிக்கோ கோட்டை போன்ற தடைகள், பலவீனங்கள், இயலாமைகள் இருந்தாலும் மீதியானியரின் போர்க்களங்கள் போல அன்றாட பிரச்சனைகள், கவலைகள், நோய்கள், பற்றாக்குறைகள், சமாதானமின்றி, தூக்கமின்றி, மனச்சோர்வு எதுவாக இருந்தாலும் நாங்கள் இனி பயப்பட மாட்டோம். ஏனென்றால் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு பயத்தின் ஆவியை தராமல் துதியின் ஆவியை, ஜெயத்தின் ஆவியை தந்தருளியுள்ளார். எங்கள் இதயத்தின் லேப்டாப் இனி நன்றி ஸ்தோத்திரம் என்று துடித்து தேவனை துதித்து எங்களுக்கு உயிர் கொடுப்பதாக. ஆயிரம் தலைமுறைக்கும் எனது கிருபை உண்டு என்று சொன்னீரே அப்பா. நாங்களும் எங்கள் தலைமுறைகளும் எப்பொழுதும் உமது துதியை சொல்லி வரும் கிருபையை, வாக்கியத்தை எங்களுக்கு தாங்கப்பா. இயேசுவின் நாமத்திலே மன்றாடி கேட்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமேன்.